வணக்கம். எனது யூடியூப் சேனல் பார்க்கும் உங்கள் அனைவரும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நாம் வெகு நாளுக்கு முன்பாக ஜேசிபி ஓட்ட பழகினேன், ட்ரை செய்தேன் கற்றுக்கொள்ள. மீண்டும் ஒரு முறை கற்றுக்கொள்ள ட்ரை செய்கிறேன். முயற்சி விடா பயிற்சி என்பது போல் வாய்ப்பு கிடைக்கின்ற போது அதை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை ஓட்டுவதற்கான ட்ரையல் செய்கிறேன். எது ஒன்றையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக முடியும். எல்லா வேலையும் 4-5 வேலைகள் நம்மிடம் இருந்தால் நமக்கு எப்பொழுதும் நல்லது. ஆகவே அதையும் நாம் ட்ரை செய்வோம். பாருங்கள். நன்றி. பாருங்கள், தொடர்ந்து ஓட்டுகின்றதை சரியாக இருக்கிறதா என்றும் பாருங்கள். எல்லா வாகனமும் பூமி தாயின் மீது ஓடும். இது ஒன்றுதான் பூமி தாயை உடலை கிழித்து ஆழமாக நோண்டுகின்ற ஒரு வாகனமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
நான் ஏற்கனவே கூறியிருப்பேன், ஒரு மனிதனுக்கு 4-5 தொழில் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும், 4-5 பாஷைகளும் தெரிந்திருக்க வேண்டும். இவையெல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலில் வெட்கப்படுவதை விட வேண்டும். மற்றொரு பாஷைக்காரரிடம் நாம் பேசி பழகினால் மட்டுமே அந்த பாஷை நமக்கு வரும். வேறொரு தொழில் செய்யும் நண்பரிடம் நீ அவர்களிடம் பேசி பழகி அவர்கள் செய்யும் தொழில்களை கற்றுத்தருமாறோ இல்லை கற்றுக்கொள்ள நீங்கள் விரும்பி இருந்தால் மட்டுமே அதை கற்றுக்கொள்ள முடியும். இது இல்லை என்றால் அது சமயத்தில் கை கொடுக்கும், ஆபத்தில் உதவும் என்ற எண்ணம் நமக்கு இருந்தாலே அது நமக்கு கற்றுக்கொள்ள ஆர்வம் தானாக வந்துவிடும். அதுபோல் நாம் என்றும் முன்ஜாகிரதையாக இருந்தால் மட்டும் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். ஜெயிப்பதை விட வாழ்வில் நிம்மதியாக வாழலாம் என்றே சொல்லலாம். ஏனென்றால் இந்த காலம் அப்படி இருக்கிறது.
விஷம் போல் ஏறும் விலைவாசிகள், வருகின்ற வருமானம் பற்றாத நிலை நிறைய நிலவி வருகிறது. இப்படியெல்லாம் இருக்கின்ற தருணத்தில் நீங்கள் நாலு வேலையை கற்றுக்கொண்டு இருப்பது நல்லது. இதுவே என்று எனது யூடியூப் சேனல் உரையாகும். எனது யூடியூப் சேனல் பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் எனது சேனலை பொறுமையாக பார்த்தால் அதன் அருமை தெரியும். முழுமையாக கேட்டால் கேட்டவை நல்ல விஷயம். எந்த ஒரு வீடியோ இருந்தாலும் அதற்கான ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும். அதை நீங்கள் கண்டறிய வேண்டும். நன்றி, வணக்கம். Thank you.